Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
தருமபுரியில் தாறுமாறாக காரை ஓட்டி பல விபத்துகளை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்றதாக கூறப்படும் இளைஞரை மக்கள் பிடித்து தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். நந்தகுமார் என்ற அந்த இளைஞர் மதுபோதையில் இருந்ததாகவும் ஒரு பக்க டயர் வெடித்து கழன்று விட்டது கூட தெரியாமல் அவர் வெகு தூரத்துக்கு காரை ஓட்டிச் சென்றதாகவும் அங்கிருந்தவர்கள் தெரிவித்தனர். இருசக்கர வாகனத்தில் சென்ற மருத்துவர் மீது நந்தகுமாரின் கார் மோதியதில் மருத்துவர் ஒருவருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது.
Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.